Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த மதர் பிளான்ட் வந்து கலெக்ஷன் வந்து ரீஸ்டாக் வந்திருக்குங்க. இதில் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒன் டேக்கு மட்டும் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா பிளான்ட் வந்து ரொம்ப லிமிட்டடாக மட்டும் தான் இருக்குது, ரொம்ப ஸ்டாக் வந்து வர கிடையாது, எல்லாமே லிமிட்டட் மட்டும் தான் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுன்றதை நீங்கள் பார்த்துட்டு வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சம்மர் சினோ ஒயிட். சம்மர் சினோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து ரெண்டு டைப்பான சம்மர் சினோ வந்து மதர் பிளான்ட்டாகவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து கரெக்ஷன் என்னென்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்டும் டுவெண்ட்டி கேஜி பேக்கும் ரெண்டு வித்தியாசமாக இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில் வந்து கொஞ்சம் லெஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து இருக்கிற பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஆகும். டுவெண்ட்டி கேஜி பேக்கில் வந்து இருக்கிற பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டியாகவும் வந்து இருக்கும். ப்ரைஸ் வந்து இவ்வளோ தான் சேஞ்சஸ்ஸு. எல்லாமே மதர் பிளான்ட் வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்கில் தான் நம்ம அதிகமாக வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபது கிலோ பேக்கில் இருக்கிற பிளான்ட் மதர் பிளான்ட் எல்லாமே டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் எந்த கலெக்ஷன் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இது நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த மதர் பிளான்ட்டு வந்து எம்எஸ்எஸ்ல தான் நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து த்ரீ டேஸ் வரையும் தண்ணி வந்து தாங்கக்கூடிய வந்து அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து இருக்குது. எதுக்கு க டுவெண்ட்டி கேஜி பேக்குக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டியாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். லேட் ஆனாலையும் பரவாயில்ல, பிளான்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் ட்ரை பேக் ஆகாது. நாங்கள் ஃபஸ்ட்டு டேலே உங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக ஊற வச்சு கொடுப்போம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பேக் பண்ணால் ஒரு நாள் டிலே ஆனாலும் டூ டேஸ்ன்றது சீக்கிரமாக இதாகிடும். நிறைய இடத்துல வந்து எம்எஸ்எஸ் வந்து இஷ்யூவாக இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த இடத்துலலாம் கண்டிப்பாக இது வந்து நல்லா சீக்கிரமாக நம்ம பிளான்ட்டை வந்து லேட்டாக ரிசீவ் பண்ணாலையும் பிளான்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து ட்ரை பேக் ஆகாது, நல்ல கண்டிஷன்லேயே வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்களே டீப் பர்பிள். டீப் பர்பிள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. டீப் பர்பிள் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராதோ பிளான்ட்டு. ராதோ வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்கில் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. வித்து ஃப்ளவர்ஸோட எதிர்பார்க்கலாம். ராதோ வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் இருந்தாவே போதும், ஈஸியாக வந்து எல்லாருமே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து colours pink with white shade வந்து வரக்கூடிய வந்து ஒரு வெரைட்டி தான் ராதவு. ஒரே ஒரு பிளான்ட்டு மதர் பிளான்ட்டாக இருக்குது. ஃபைவ் கேஜி பேக்லேயும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுன்றதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாவெண்டர் ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். டபுள் டிலைட் ஹெச்டி ரோஸ்ல வந்து இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரேக்ரன்ஸை வந்து கண்டிப்பாக இந்த பிளான்ட்ல வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல ஃப்ரேக்ரன்ஸாகவும் இருக்கும். ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃப்ளவர்ஸாக இருக்கும். டபுள் டிலைட் கலர் தான், பட் ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப பெரிய ஃப்ளவர்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் பெட்டல்னு சொல்லுவாங்க, ஒரு க்ரீப்பரான வெரைட்டி. ரெட் கலரில் வந்து க்ரீப்பர் வேணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணலாம். பிளான்ட்டோட கலர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டார்க் ரெட்டாக வந்து இருக்கும். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒன் ஆர் டூ பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். வித் ஃப்ளவர்ஸோட வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐஸ் லவ். ஐஸ் லவ் பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நாமளே நிறையா டைம் வந்து வீடியோ கொடுத்துருக்கோம். ஐஸ் லவ் வந்து நம்மக்கிட்ட வந்து நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வித் க்ரீப்பர் அளவுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுன்றது நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் லவ்வில் வித் ஃப்ளவர்ஸோடு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சின்ன பிளான்ட்டாக இல்லை, மே பெரிய பிளான்ட்டாக டூ டுவெண்ட்டி கேஜி பேக்கில் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்க போகிறோம். ஜஸ்ட்டு வந்து ஒன் டேக்கு மட்டும்தான், இன்றைக்கி மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். ஃபஸ்ட்டே மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுன்றது ஸ்க்ரீன்ஷாட்டோட வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணிங்கனாவே போதுமானது. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு உங்களுக்கு என்றைக்கு சென்ட் பண்ணுறோன்னது சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து டபுள் டிலீட். இப்போ முன்னாடி பார்த்தீங்களே பட்ஸோட இருக்கிறது, இதுதான் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து ப்ளூம் ஆகிருக்கிறது. கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர்ஸ் இருக்கும், ஃப்ரேக்ரன்ஸோடு இருக்கும். இந்த க கண்டிப்பாக இது சூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரேக்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா போனிக்கா ரோஸ். போனிக்கா பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் போனிக்கா எப்படின்ட்டு. இது வந்து ஒரு க்ரீப்பர் மாதிரி தான். எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். சம்மர்ஸ்னு வந்து ஃபேமிலி மாதிரி தான் இதுவும். இது இப்போதைக்கு வந்து போனிக்கல் வந்து ஒன் ஆர் டூ பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வித் ஃப்ளவர்ஸோட பெரிய பிளான்ட்டாகவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்கிட் கிடையாது, ஒரு ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மூக்குத்தி சைஸில் வந்து இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேஜி பேக்கில் ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஃபீட் வந்து இருக்கும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் வந்து அழகு வந்து இருக்கும். ஹெல்த்தியாகவும் இருக்குது. ரெண்டு பிளான்ட் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேப்பர் ரோஸ். பேப்பர் ரோஸ் பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பேப்பரில் வந்து பிங்க் மட்டும் தான் பார்த்துருப்பாங்க. ஆரஞ்சு கலர் வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இது பண்ணியிருக்காது. இப்போதைக்கு நம்ம நர்சரியில் வந்து ஆரஞ்சு கலரும் வந்து மதர் பிளான்ட் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஆரஞ்சு வித் ஒயிட் இந்த ரெண்டு கலரில் வந்து வர மதர் பிளான்ட் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சிங்கிள் பெட்டலில் வந்து ரெட்டு வித் ஒயிட் இதுவும் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒன் ஆர் டூ பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஸ்டார் க்ரீப்பர் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்கில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து வீட்டு கார்டன் வந்து டெக்கரேஷனுக்கோசரம் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டிலைட் கலர் தான், ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டி தான். இது வந்து நம்மக்கிட்ட வந்து ஃபைவ் கேஜி பேக்லேயே இருக்குது, டுவெண்ட்டி கேஜி பேக்லேயே இருக்குது, வித் ஃப்ளவர்ஸோட இருக்குது. பிளான்ட்டோட வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பிளான்ட்டில் டென் ஆர் ஃபிஃப்டி பிளான்ட் வந்து ஃப்ளவர்ஸ் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டில் வந்து எதிர்பார்க்கலாம். ஃப்ளவர்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கொட்டவும் கொட்டாது. த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் வரையும் ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒரு எல்லோ க்ரீப்பர். பார்க்கறதுக்கு வந்து கிரகான் தாமஸ் மாதிரி வந்து இருக்கலாம். எல்லோ க்ரீப்பர் இது ஒரு நார்மல் டைப்பான பிளான்ட் தான். இதுவும் நம்மக்கிட்ட வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்கில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட் வந்து நல்லாவே ஹெல்த்தியான பிளான்ட் வந்து ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக கிடையாது. ஒரு பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பலூன் ரெட் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பலூன் ரெட்டில் பலூனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் பிளான்ட் மட்டும் தான் பலூனில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. மதர் பிளான்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம்மர் சீனு எல்லோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா ரெட் அண்ட் பிளாக் ரோஸு ரொம்ப ரேரான வெரைட்டி. இது வந்து டுவெண்ட்டி கேஜ் பேக்கில் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் தான் லிமிட்டட் ஸ்டாக்காக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாமே வேணும்னா நம்மளோட நர்சரியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து ரோ லோ ப்ரைஸால் கேட்லாகாக அப்டேட் பண்ணியிருக்கேன். ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே குறைச்சி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you.